حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا يا محمد، يا رحمة للعالمين يا محمد.
Chitra. இப்ப நீங்க கேட்ட அந்த வாய்ஸ் வந்து சித்ராட. பொதுவா பாடல்ங்கிறது எல்லாரும் பாடலாம். அதே சமயம் பயிற்சி, சாதகம், முறையான இந்த வழித்தோன்றல்களில் வர்றவங்க பாடல்ல ஈஸியா பாடிடுவாங்க. ஆனால் பிறமொழி பாடல்ங்கிறது ஒரு திறமை தான். இந்த பிறமொழி பாடல்கள்ல அதுவும் அரபி, அந்த உச்சரிப்போட அந்த பாடலை பாடுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலுக்குரியது. அந்த சவாலை இந்த பெண் அருமையாவே பாடியிருக்காங்க. அதைத்தான் இப்ப நம்ம கேட்க போறோம்.
அனைவருக்கும் மீலாத் தின நல்வாழ்த்துக்கள். என் பேர் வந்து Chitra. நான் இப்போ வந்து பிஏ பண்ணிட்டு இருக்கிறேன், கரஸில் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு பேபி ஷாப்பில் வந்து பார்ட் டைமாக இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். Thoothukudi district Kayalpatnam வந்து என்னோட சொந்த ஊர். தெரு வந்து விசாலாட்சி அம்மன் கோயில் தெரு. அப்பா பேர் மாரியப்பன், அம்மா பேர் கௌசல்யா, அக்கா பேர் ரேவதி, தங்கச்சி பேர் வந்து நந்தினி, தம்பி இருக்கிறான், தம்பி பேர் வந்து பிரதம ஈஸ்வரபாலன்.
மாரியப்பன், இவங்க பேர் கௌசல்யா. இந்த தம்பதிகளுக்கு மூணு பெண் குழந்தை, ஒரு பையன். அதுல ஒரு பெண் குழந்தை தான் இந்த Chitra. இப்ப நம்ம இந்த பதிவுக்கான முக்கிய காரணி அவங்க தான். இவங்களுடைய அப்பா சாமி கண்ணு ஆச்சாரிய பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தைக்கா சாஹிப் ஒலியுல்லா அவர்களுடைய கந்தூரி விழால வந்து, அப்ப பழைய தர்காவா இருந்துச்சு, இப்ப எல்லாம் மாடலைஸ் ஆகி இப்போ ஹைடெக் ஆகி போச்சு. அப்ப பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசலுக்கு முன்னால சந்தனம் எல்லாம் பூசி இடுப்புல துணியை கட்டிக்கிட்டு அவங்க உச்ச ஸ்தாயில பாடுவாங்க. அந்த பாடல்களை வந்து அவ்வளோ கடினமான பாடல்களை வெகு இலகுவா பாடுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பாணர், அப்படி இல்லைன்னா ஒரு பாகவதர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாட்டுல புலமை வாய்ந்த ஒரு மனிதனா இருந்தாங்க. அவங்களுடைய மகள் வழி பேத்தி தான் இந்த Chitra.
يا من صليت بكل الأنبياء، يا من في قلبك رحمة للناس، يا من ألفت قلوبا بالإسلام، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي أتيتك سيدي، صلاة وسلام عليك يا نبي، حبيبي يا محمد أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا يا محمد، يا رحمة للعالمين يا يا من خليت حياتنا بالإيمان، يا من بجمالك علمت الإحسان، يا من نورت قلوبنا بالقرآن، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي أتيتك سيدي، صلاة وسلام عليك يا نبي، حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد، صلى الله على خاتم الأنبياء محمد محمد، رحمة للعالمين، رحمة للعالمين، حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا يا محمد، يا رحمة للعالمين يا محمد. நன்றி.
தாயன்பிற்கே ஈடேதம்மா, ஆகாயம் போல அது போகாது. தாய் போல யார் வந்தாலுமே நம் தாயை போல அது ஆகாது. என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல் முத்தையின் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா, நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று.
இசை பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இசை வந்து தாத்தாவோட முடிஞ்சு போச்சு. அவரோட அந்த பாடல்கள் எல்லாம் நிறைவுற்று போச்சு. முறையான பயிற்சி, முறையான சாதகம், முறையான வழிகாட்டுதல் இருந்தா இந்த இலைமறை காயா இருக்கக்கூடிய இந்த பெண் நாளை தலை சிறந்த ஒரு பாடகியா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்புகளுக்கு காத்திருக்கக்கூடிய இந்த பெண் வாய்ப்புகளை தேடி போயிருக்காங்க. ஆனாலும் நல்ல வாய்ப்புகள் வந்ததுன்னா நிச்சயமா இந்த பெண் வந்து ஒரு தலை சிறந்த பாடகியா ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.